என்ன ஏற்பாடு செய்திருக்கீங்க?
சார், நாங்கள் வந்து ஐம்பது பேர் வந்திருக்கோம். ஐம்பது பேர், அதாவது தவளு மாற்றுத்திறனாளிகள் வந்து இருபத்தஞ்சு பேர், மொத்தம் ஐம்பது பேர் வந்த மாற்றுத்திறனாளிகளில். இது வந்து இதெல்லாம் நாங்கள் டிவிகளில் தான் பார்த்துருக்கோம். ஏன்னா இது ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிவியில் பார்ப்போம். இல்லைன்னா வீட்டில் இருந்துட்டு ஏதாவது இதில் போடும், நியூஸில் போடும்போது பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு நிகழ்வெல்லாம் எங்களுக்கு நேரடியாக பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி கூட்டத்தில் இருந்தால் நாங்களாம் வந்து போகவே எங்களால் முடியாது. ஸோ புதுமையாக பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது, ஒரு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது.
ம் இல்லை, எப்படி இருக்கு க்ரௌடு? எப்படி இருக்கு? உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்கு?
க்ரௌடெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ஏதோ ஏதோ ஒரு இதில் வந்த மாதிரி இருக்குது. இப்போ ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது பார்க்கும்போது.
இல்லை, ஏற்பாடுகள் எப்படி செய்து கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு?
ஆ ஏற்பாடுகள் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் நம்ம டிடிஆர், அதாவது மா மாற்றுத்திறனாளி அலுவலர்களும் சேர்ந்து எங்களை பாதுகாப்பான முறையில் கூட்டிகிட்டு வந்து விட்டு அதே மாதிரி பாதுகாப்பான முறையிலே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதுக்கு பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
இது ஒரு மத நல்லிணக்க திருவிழான்னு சொல்றாங்க. உங்க பார்வையில் இது எப்படி தெரியுது?
ஆமாம், அப்படி தான் சார் தெரியுது. ஏன்னா எல்லா மதத்தில் இருக்கவங்களும் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் எங்கள் இது இந்த அமைப்புகள் மூலமாக வரும்போது பார்த்திங்கன்னா இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லோரும் சேர்ந்து தான் வரோம். யாரும் இதெல்லாம் பிரிச்செல்லாம் வர்றதில்ல. எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒற்றுமையாகவே வரோம் எல்லாருமே.
உங்களோட பேர்?
என் பேர் ராவியத் பேகம், தமிழ்நாடு தவளு மாற்றுத்திறனாளி கூட்டமைப்பில் மதுரை மாவட்ட செயலாளராக இருக்கேன் சார். நன்றி சார்.
நன்றி.
வந்து மா நாங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகள் வந்து ஒரு நூற்றி இருபது பேர் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து கொஞ்சம் முடியாதவங்க தான். எல்லாருமே ஒரு தவந்து செல்லக்கூடிய ஒரு மாற்றுத்திறனாளிகள் தான். கள்ளழகரை காண கிடைப்பது இந்த கூட்டத்தில் இல்லை கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஆனால் வந்து இந்த கூட்டத்திலலாம் வந்து பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு என்ன இருக்குது, எப்படியாவது நாங்கள் இந்த கூட்டத்திலலாம் பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி நம்ம கோரிக்கை ம கலெக்டர் வீரராகவ சார் இருக்கப்பதே கோரிக்கையெல்லாம் வச்சோம். அப்போ வந்து நிறைவேற்றி கொடுத்தாரு. ஒரு ஏழு வருஷமாக தொடர்ந்து இந்த விழாவை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து வந்து இந்த இந்த வருஷம் பார்த்தவங்க அடுத்த வருஷம் பார்க்க முடியாமல் அடுத்த அடுத்தடுத்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நாங்கள் வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
இவ்வளோ மக்கள் ஜ- ஜனத்திரள் அதை பார்ப்பதில் நீங்க எப்படி என்ன ஃபீல் பண்ண உங்களோட மன
எந்த கூட்டத்துலேயும் வந்து நாங்கள் போக முடியாது. இந்த மாதிரி கூட்டத்துலலாம் எங்கள் எங்களை போகிற ஆள் ஆளுக மாற்றுத்திறனாளிகள் வந்து கலந்துக்கணும்னு ரொம்ப ஆசைகள்லாம் எங்களுக்கு இருக்குது. அதனால தான் இதை வந்து நாங்கள் தேடி பிடிச்சது. அது இந்த க ஆற்றில் இறங்குவதை காண வந்து நிறையா மக்கள், நடக்கக்கூடிய மக்களுக்கே நிறைய வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கு. எங்கேயோ அது தூரத்துலேருந்து பார்ப்பாங்க. நாங்கள் வந்து பக்கத்தில் இருந்த வாய்ப்புகள் வந்து எங்களுக்கு கிடச்சிருக்கு.
இப்போ யாருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க?
இதை இதை ஏற்படுத்தி கொடுத்த மாவட்ட ஆட்சியருக்கும் மா மாவட்ட மறுவாழ்வுத்துறை நல அலுவலருக்கும் மற்றும் வழக்கறிஞர் முத்துசார் அவர்களுக்கும் எல்லாத்துக்குமே வந்து நான் என்னுடைய வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க பேரு என்ன?
என் பேர் வந்து நாகபாஸ்கர், தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற கூட்டமைப்பு உரிமை மீட்பு சங்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.